ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்கக்கூடிய ராசி துலாம் ராசி. சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசியில் சித்திரை, சுவாதி, விசாகம்னு மூன்று நட்சத்திரங்களும் அடங்கியிருக்கு. இந்த துலாம் ராசியில் உள்ளவங்களுக்கு ஆடி மாதத்தில் ஏற்படும் நன்மை என்ன, தீமை என்ன, மேலும் சாதகமான நாட்கள் என்ன இருக்குது, பாதகமான நாட்கள் என்ன இருக்குது அப்படிங்கிற முழு தகவலையுமே இந்த பதிவை பார்த்து நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன்னா சாதகம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையில் எதிர்பாராமல் கிடைக்குங்க. அதனால வந்துட்டு நம்ம பெரும் மகிழ்ச்சி தான் அடைவோம், கஷ்டப்பட மாட்டோம். ஆனால் பாதகமான நாட்களை நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சு வச்சுக்கிறதன் மூலம் ஏற்படுகின்ற கெடு பலன்களிலிருந்து தவிர்க்க என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு முன்னெச்சரிக்கையாக எந்த ஒரு விஷயமே அமையும் இல்லையா? அதனால தான். மேலும் இந்த துலாம் ராசி சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்ட ராசிங்கிறதுனால உங்கள் ராசிக்குரிய கடவுள் யாரு அப்படின்னு பார்த்தா மகாலட்சுமி தாயார். உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் கஷ்டங்கள் துன்பங்கள் விலக நீங்கள் தொடர்ந்து மகாலட்சுமி தாயாரை வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமையில வழிபட்டு வந்தீங்களாவே உங்களது வாழ்வில் ஏற்படும் பெரும்பாலான கஷ்டங்களிலிருந்து விடுபட மகாலட்சுமி தாயார் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்லையும் கூட நீங்கள் மகாலட்சுமி தாயாருக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. உங்களது வாழ்க்கை வளமானதாக மாற நாங்களும் எங்களது சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு தொடர்ந்து நாம் பிறந்திருக்கும் ஆடி மாதத்தில் என்ன மாதிரியான கிரகநிலை மாற்றங்கள் எல்லாம் நடந்திருக்கு, உங்களது வாழ்க்கையில் என்ன மாதிரியான சூழ்நிலை இனிமேல் நிலவ போகுது அப்படிங்கிற முழு தகவலையுமே தொடர்ந்து நாம் பார்க்கலாம். எந்த ஒரு நல்ல காரியமாக இருந்தாலும் சரிங்க, அதை நினச்சபடி நினச்ச நேரத்தில் செய்து காட்டக்கூடிய சிறப்பான குணம் கொண்ட இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாத கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்கும் பொழுது இந்த மாத தொடக்கத்தில் உங்களோட ராசிநாதன் சுக்கிர பகவான் என்ன பண்ணுறாருன்னா தொழில் சாணத்தில் லாபாதிபதி சூரிய பகவானோட பாக்கியாதிபதி புதனும் இணைஞ்சு சஞ்சாரம் செய்கிறாங்க. இதன் மூலம் உங்களது வாழ்க்கையில் இவ்வளவு நாள் வந்துட்டு உங்கள் தொழில் முயற்சிகள் எல்லாமே நிறைய விஷயத்தில் தோல்வி அடைஞ்சிருப்பீங்க. கஷ்டம் கஷ்டம் கஷ்டம், எப்படா இந்த வாழ்க்கை நமக்கு முன்னேற்றம் தரும் அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்களா? உங்களுக்காகவே இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா நீங்கள் எடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு புதிய முயற்சியுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் விஷயங்கள் எல்லாமே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரம் பெறுறதுனால உங்களது பிள்ளைகள் வழியில் மட்டும் கொஞ்சம் விரயங்கள் வரக்கூடும். அப்படிங்கிறதுனால உங்களது குழந்தைகள் விஷயத்தில் ரொம்பவுமே நீங்கள் கவனமாக இருக்கணும். பூர்வீக சொத்து சம்பந்தமாக உங்களுக்குள் உங்களது சகோதரர் சகோதரிகள் பாக பிரிவினைகள் இருந்துச்சுன்னா அதில் உள்ள அனைத்து தடைகளுமே உங்களை விட்டு விலகும் ஒரு சிறப்பான மாதம்னே சொல்லலாம். சுப விரயங்களை மேற்கொள்வதன் மூலம் வீண் விரயத்திலிருந்து நீங்கள் தப்பிக்க ஒரு நல்ல வழியாக அமையுங்க.
ஏன்னா மாத தொடக்கத்திலேயே குரு பகவானும் செவ்வாய் பகவானும் இணைஞ்சி உங்களோட ராசிக்கு எட்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறாங்க. இதன் மூலம் உங்களது வாழ்க்கைக்கு குரு மற்றும் செவ்வாய் சேர்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்தா அது கொஞ்சம் நல்லது இல்லைங்க. ஏன்னா அஷ்டமஸ்தானம் வலுவிழந்து காணப்படுறதுனால உங்களது உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் தொல்லை வரக்கூடும். ஏன்னா வந்துட்டு நீங்கள் உணவு பழக்க வழக்கங்கள் எல்லாமே ஒரு கட்டுக்குள்ளே வச்சுக்கணுங்க. ஏன்னா வைத்திய செலவுகள் அதிகரித்து கூடும் அப்படிங்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறது ரொம்பவும் முக்கியங்க. வேலை சிறப்பாக இருக்குது, இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நல்லா உற்சாகமாக வேலை செய்கிறோம் அப்படின்னா கூட கரெக்டாக வேலை வேலைக்கு சாப்பிட்ருங்க. மாத்திரை மருந்து ஏதாவது எடுத்துகிட்டு இருக்கிறவங்களா இருந்தால் அதெல்லாம் முறையாக செய்யுங்க, எதையும் நிறுத்திடாதீங்க. அதனால் உடல் தொல்லை வரக்கூடுங்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் ரொம்பவும் நீங்கள் கவனமாக இருந்தே ஆகணும். உங்களது முன்னேற்றத்திற்கு எல்லாமே முட்டுக்கட்டைகள் உருவாகும் வாய்ப்பு அமையுங்க. ஆனாலும் அது எல்லாமே நீங்கள் ரொம்பவும் தைரியமாக சாதுரியமாக முறியடிச்சிடுவீங்க. இந்த முட்டுக்கட்டை வரும்பொழுது மனம் தொய்வடையாமல் இருந்தாலே நீங்கள் பாதி வெற்றி அடைஞ்ச மாதிரி தாங்க எந்த ஒரு செயலுமே. முக்கிய புள்ளிகளை பகச்சிக்கிறதன் மூலம் உங்களது வாழ்க்கையில் சறுக்கல் வரக்கூடுங்கிறதுனால யார் ஒருத்தர்கிட்ட பேசும் பொழுதும் ரொம்பவும் கவனமாக வார்த்தைகளை உபயோகம் செய்வது ரொம்பவும் நல்லது. அதே நேரத்தில் ஆறுக்கு அதிபதியான குரு பகவான் எட்டில் வரும்போது உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா விபரீத ராஜயோகமே ஏற்படுங்க. இதன் மூலம் நன்மைகள் அப்படிங்கிறது உங்களோட வாழ்க்கையில் ஒரு சில விஷயத்தில் அதிகரிச்சே காணப்படும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். நல்ல பொறுப்புகள் வந்து சேர்வதற்கான வாய்ப்பும் அமையும். ஏதாவது வழக்கு விவகாரங்கள் இருந்தாலுமே அது அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். வழக்கு சாதகமாகும் அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு. இந்த துலாம் ராசிக்காரங்க முன்ன சொன்ன இல்லையா, எந்த ஒரு செயலையும் வெற்றி அடைகிற மாதிரி தான் செய்வாங்க. வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்களா யார் சொன்னாலும் எதற்காகவும் பின்வாங்கவே மாட்டாங்க. அதெல்லாம் வந்துட்டு அவங்களுக்கிட்ட இருக்கிற இயல்பான குணங்கள் அப்படின்னே சொல்லலாங்க. ஒரு சில வேலைகளில் முட்டுக்கட்டை வரும்னு சொன்னோம் இல்லையா, இதெல்லாம் வந்துட்டு எதிரிகளால் ஏற்படும் தொல்லைகள் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இப்போ உங்களது வளர்ச்சி அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். உங்களோட முன்னேற்றத்தை பார்த்து உங்களுக்கு பிடிக்காதவங்க கட்டாயம் பொறாமப்பட தான் செய்வாங்க. இதன் மூலம் ஒரு சில முட்டுக்கட்டைகள் போடதாங்க செய்வாங்க. அந்த சமயத்தில் நீங்கள் மனம் தளராமல் எதையுமே எது எதிர்த்து செய்யக்கூடியவங்க தான் சொல்கிறோம் இல்லையா, உங்களது இயல்பு. நீங்கள் மனம் தொய்வடையாமல் கட்டாயம் அந்த வேலையில் சரியாக முறைகளை பின்பற்றுங்க. ஏன்னா வந்துட்டு எப்படி வேணாலும் செய்யணும், வெற்றி அடையணும்னு நினைக்காதீங்க. அதில் உள்ள முறைகளை சரியாக செஞ்சீங்கன்னா யார் எவ்வளவு முட்டுக்கட்டை போட்டாலுமே அதில் கிடைக்கக்கூடிய பலன் உங்களுக்கு சாதகமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த ஒரு அத்துமீறலும் இருக்கக்கூடாது, எந்த ஒரு சட்ட மீறலும் இருக்கக்கூடாதுங்க. இப்படிலாம் இருந்துச்சுன்னா கட்டாயம் பிரச்சனை வரதான் செய்யும். சட்ட மீறல்கள் அத்துமீறல் இல்லாமல் உங்களது வேலைகளை நீங்கள் சிறப்பாக செஞ்சீங்கன்னா அதோட பலன் எவ்வளோ பேர் வந்து தடுத்தாலுமே உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய பொறுப்புகள் உங்களது வேலையில் கிடைக்கும். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த இடங்களுக்கான பதவி உயர்வு அமையும். அது மட்டும் இல்லாமல் ஊதிய உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புமே அமையும். நீங்கள் அடகு வச்சிருந்த நகைகளை மீட்டு கொண்டு வந்து கொண்டு வருவதற்கான ஒரு சிறந்த காலமாக இது அமைஞ்சிருக்கு. அந்த நகையெல்லாம் வந்துட்டு எப்படா வாங்க போகிறேன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தீங்களா கடந்த காலங்களில்?
பார்த்தீங்களா, சிறப்பான காலம் இருக்குங்க. இந்த வாய்ப்பு வரும்பொழுது பயன்படுத்திக்கணுங்க. முன்பே நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறோம், பின்னாடி நமக்கு என்ன சாதகமாக இருக்குது பாதகமாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கிறது முக்கியம் இல்லையா? அதை செயல்படுத்தணும். அப்போ தான் வந்துட்டு நம்மளோட வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பான வழியில் அமையும். மேலும் புதன் பகவான் கடகம் ராசியில சஞ்சரிக்கும் பொழுது ஆடி அஞ்சாம் தேதியே வக்கரம் வக்கரம் அடைஞ்சிட்டாருங்க. ஆடி இருபத்தெட்டாம் தேதி வரைக்குமே அங்கேயே வக்கர நிலையில் புதன் பகவான் இருக்க போறாரு. இதன் மூலம் உங்களது ராசிக்கு ஒன்பது மற்றும் பனிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன் அப்படிங்கிறதுனால பாக்கியஸ்தானத்திற்கு அதிபதியான அவர் வக்கரம் பெறுறது கொஞ்சம் நல்லதில்லை. எந்த ஒரு விஷயத்தையுமே சொன்னோம் இல்லையா, துணிந்து செய்யுங்க, கட்டாயம் நல்லதாக இருக்கும். திட்டமிட்டு செய்யுங்க, திட்டமிட்டு செஞ்சீங்கன்னா நல்லது. தந்தை வழி உறவுல கொஞ்சம் விரிசல் வரக்கூடுங்கிறதுனால வார்த்தைகளை கவனமாக உபயோகம் செய்யுங்க. ஆனாலும் வந்துட்டு இந்த சூழ்நிலையெல்லாம் உங்களுக்கு இப்படியே இருக்காது. ஏன்னா ஆடி பதினாறாம் தேதி சிம்ம ராசிக்கு சுக்கிர பகவான் வராரு. சுக்கிர பகவான் உங்களோட ராசி அதிபதினு சொல்லியிருக்கும். இதன் மூலம் உங்களது பொருளாதார விருத்தி மேம்படும் கட்டாயம். ராசிநாதனாகவும் சுக்கிர பகவான் உங்களுக்கு இருக்கிறதுனால இந்த காலத்துல நிறைய நல்ல பலன்கள் உங்களை வந்து சேருங்க. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். அதிகார வர்க்கத்தின் ஆதரவோடு ஒரு சில புதிய பொறுப்புகள் உங்களுக்கு வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் அமையும். உத்தியோகத்தில் நீங்க எதிர்பார்த்த இடமாற்றங்கள் கிடைக்கும். உத்தியோகத்துல உங்களுக்கு எதிராக வேலை செஞ்சவங்க கூட உங்களது செயல்திறனை கண்டு விலகி போயிடுவாங்க. எதிர்பார்த்த பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் கிடைப்பதற்காக நீங்க உங்களது பணிகளை சிறப்பாக செய்யணும். எந்த ஒரு விஷயத்திலுமே கவனமா இருங்க. காரிய தடைகள் ஏற்படதான் செய்யும், ஆனாலும் கவனமா இருங்க. முன்பு சொன்னாலே அடகு வச்ச நகைகளை கூட மீட்பதற்கான வாய்ப்புகள் அமையும். அதெல்லாம் போட்டு பார்த்து நீங்களே அழகு பார்க்கக்கூடிய ஒரு அழகான மாதமாக அமைஞ்சிருக்கு இந்த ஆடி மாதம். பொது வாழ்க்கையில் உள்ள உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த ஒரு நல்ல காலம் வந்துடுச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு மக்கள் மத்தியில் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரித்து காணப்படும். நீங்கள் சொன்ன செயல்களை எல்லாம் நிறைவேற்றுவதற்கான பல வாய்ப்புகளுமே உங்களது மேலிடத்திலிருந்து உங்களுக்கு உத்தரவு வரக்கூடும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உங்களோட எதிர்காலத்தை பற்றி இது வரைக்கும் நிறைய பயம் இருந்திருக்கும். என்னடா நம்ம இப்படி பொது வாழ்க்கையில் இருக்கிறோம், வீட்டை பற்றி எதுவும் நினைக்கல, எல்லாம் நம்மளை இந்த மாதிரி சொல்கிறாங்க, வீட்டு பொறுப்பும் தேவைங்கிற மாதிரியான ஒரு சில மன வருத்தம் இந்த மாதிரி நிறைய போட்டு உங்கள் மனதுக்குள்ளே சஞ்சலங்கள் உங்களை ஆட்சி செஞ்சுருக்கும். இந்த காலகட்டங்களில் பொது வாழ்க்கையில் இருக்கும் உங்களுக்கு உங்களது எதிர்காலம் பற்றிய பயம் அகலுங்க. வியாபாரம் தொழில் செய்யும் உங்களுக்கு நிதி நிறுவனங்களின் ஆதரவு கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ள உங்களுக்கு உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு அப்படிங்கிறது திருப்தி தரும் வகையில் அமையும். கலைஞர்களுக்கு எல்லாம் வருமானம் அதிகரித்து காணப்படும். நிறைய ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுவதற்கான ஒரு சிறப்பான மாதமாக அமைஞ்சிருக்கு இந்த மாதம். மாணவ மாணவிகளுக்கு உங்களது கல்வி விஷயங்கள்ல கட்டாயம் கவனம் அப்படிங்கிறது தேவையான ஒண்ணுங்க. பெண்களுக்கு எல்லாமே குடும்ப முன்னேற்றத்தை பொறுத்த வரைக்குமே திருப்தி தரும் வகையில் அமையும். வருமானம் உங்களுக்கு போதுமானதாக இருக்குங்க. வரவுக்கும் செலவுக்கும் கரெக்டாக இருக்கும். உங்களது வீட்டில் இருக்கிறவங்க நீங்கள் சொல்கிறத புரிஞ்சு நடக்குவாங்க. உங்களது பிள்ளைகளுமே நீங்கள் சொல்கிற பேச்சை கேட்டு நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் ஏற்படும் இன்னல்கள் சிக்கல்கள் விலக நீங்கள் இப்போ ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி எல்லாம் வருதுங்க. இந்த ஆடி மாதமே ரொம்பவும் சிறப்பான தினம். அதில் வந்துட்டு ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளிக்கிழமையில நீங்கள் அம்மன் வழிபாடு செஞ்சீங்கன்னா ரொம்பவும் சிறப்பான பலன்களை பெற முடியும். அம்மன் வழிபாடை மேற்கொண்டு உங்களது வாழ்க்கையை வளமானதாக மாற்றிக்கோங்க. மேலும் வந்துட்டு இது வரைக்கும் இல்லாத ஒரு சிறப்பான மாதமாகவே இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு நண்பர்களே. என்ன நண்பர்களே, இந்த பதிவில் கூறின கருத்துக்கள் தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் நண்பர்களே. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம் நண்பர்களே.